சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், சங்கீதம் 119வது அதிகாரம் 90வது வசனம். உம்முடைய உண்மை தலைமுறை தலைமுறையாக இருக்கும், பூமியை உறுதிப்படுத்தினீர், அது நிலைத்திருக்கிறது. அதாவது பூமியை உறுதிப்படுத்தினதுனால அது நிலைத்து நிற்கிறதாம். இப்போ பூமியை மட்டும் உறுதிப்படுத்தலைன்னு வைங்களேன், நாமெல்லாம் எப்படி இருப்போம்? இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு பொருளும் எப்படி இருக்கும்? மரங்கள் எப்படி இருக்கும்? யோசிச்சாது பார்க்க முடியுதா? ஏன்னா எல்லாமே நிலைவரமற்றதாக மாறி இருக்கும் இல்லையா? அப்போ பூமி ஸ்டெடியா இருந்தா தான் இந்த பூமியிலிருந்து உருவான இல்லை இந்த பூமியை சார்ந்திருக்கிற ஒவ்வொன்றும் நிலைவரமா இருக்கும். அதை தான் கர்த்தர் இந்த வசனத்தின் மூலமாக எனக்கு கற்றுக் கொடுத்தார். பிள்ளைகளை இப்படி நடத்துங்க, குடும்பத்தை இப்படி செய்யுங்க, நாங்க இப்படி நடந்துக்கணும்னு சொல்றது, ஜெபிக்கிறது எல்லாம் சரி. ஆனா உன் லைஃப் எப்படி இருக்கு? ஸ்டெடியா இருக்கியா? உன்னுடைய பேஸ், உன்னுடைய சோல் எதுல இருக்கு? ரெஸ்டா இருக்கா? இல்ல காற்றில் அலைப்படுகிற படகை போல அசைவாடி கொண்டே இருக்கா? கொந்தளிப்புல இருக்கா? வருத்தத்துல இருக்கா? நாம ஒரு காரியத்துல நிலைவரப்படாம நம்மள இருந்து உருவான இல்ல நம்மளுடைய போதனைகளை கேட்கிற இல்ல நாம கற்றுக் கொடுக்கிற நபர்கள் மட்டும் எப்படி அந்த காரியத்துல உறுதியா இருக்க முடியும்னு நம்ம நம்ப முடியும்? அப்போ நாம ஒரு காரியத்துல சரியாறதுக்கு நம்ம கர்த்தர்கிட்ட அந்த கிருபையை கேட்கணும். எனக்கு சில காரியங்கள் சுத்தமா வரமாட்டேங்குது, எனக்கு சில காரியங்களை எடுத்து செய்ய, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை ஃபுல்ஃபில் பண்ண, இல்ல ஒரு பெரிய காரியங்களை சிந்திக்கவோ அதை செயல்படுத்தவோ என்னால முடியலன்னா எனக்கு அடுத்த சந்ததியால எப்படி அதை செய்ய முடியும்? ஒரு பிஸ்னஸ் பர்சன் இருக்காங்கன்னு வைங்களேன், அவருடைய பிள்ளைக்கு பிஸ்னஸ் செய்யறது ரொம்ப சுலபமான ஒரு காரியமா இருக்கும். ஏன்னா ஆரம்பத்துல இருந்தே பீப்புளோட எப்படி பழகணும், கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் எப்படி வச்சுக்கணும், ஒரு பிஸ்னஸ்ல ஏத்த இறக்கம் எப்படி இருக்கும், அதை எப்படி டேக்கிள் பண்ணணும்னு எல்லாமே தன் தகப்பனாரை பார்த்து கத்திருப்பார். இதே இது ஒரு மாச சம்பளம் வாங்கி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஒருவர் முடிவு எடுக்கும்போது ஃப்ரம் the ஸ்கிராட்சில் இருந்து அவர் ஒவ்வொன்றையும் கற்றுக்க வேண்டியதாக இருக்கும். சில நேரம் பாசிட்டிவாக இருக்கும், சில நேரம் நெகட்டிவாக இருக்கும். இது போல தான் நாமளும் ஒரு காரியத்தை செய்யறதற்கு நமக்கு ஒரு காரியத்துல திராணி இல்லாம இருக்கும்போது நாம இன்னொருத்தரை திடப்படுத்துறது ரொம்ப கடினமான ஒரு காரியம். அப்ப நம்ம குடும்பம் ஏதாவது ஒரு காரியத்துல தத்தளிப்பா இருக்கு அப்படின்னா நம்மளுக்குள்ள இருக்கிற எந்த காரியம் இந்த தத்தளிப்புக்கு காரணமா இருக்குன்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். நம்மளுடைய பலவீனத்தை ஐடென்டிஃபை பண்றதே ஒரு பெரிய பிளஸ். ஏன்னா இதுல பூமி தான் அஸ்திபாரம். அந்த அஸ்திபாரமே ஆட்டம் காணுது அப்படின்னா அதன் மேல இருக்கிற எல்லாமே ஆட்டம் காணும். அப்ப நம்மளுடைய ஏதோ ஒரு காரியத்துல குறைவு இருக்குன்னா அது விசுவாசத்துல தாக்கத்தை ஏற்படுத்தும், அது நம்பிக்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும், நம்ம ஜெபத்துல அது குறைவை கொண்டு வரும், நம்மளுக்கும் கர்த்தருக்கும் இருக்கிற உறவுல குறைவை கொண்டு வரும். அப்ப நம்ம என்ன செய்ய முடியாது? நாம் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழ முடியாது. அதே போல மற்றவரை சாட்சியுள்ள வாழ்க்கைக்கு நடத்தவும் முடியாது. இப்ப நம்மளுடைய பிள்ளைகள் கிட்டையும் அதே குறை சில நேரம் இருக்கிறது நம்ம பார்ப்போம்.
என்கிட்டதான் அந்த குறை இருக்கு, என் பிள்ளைக்காவது அந்த குறை இல்லாம இருக்கணும்னு நம்ம நிறைய பேர் விருப்பப்படுவோம். நான் தான் கஷ்டப்பட்டேன், என் பிள்ளை கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைப்போம். நான் கஷ்டப்படுற நிலைமையில இருந்து மாற்றத்தை நான் கொண்டு வராட்டி என் பிள்ளைக்கும் கஷ்டப்பட்டு முன்னேறி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணுங்கிற எண்ணம் வரவே செய்யாது. ஏன்னா இந்த கஷ்டத்தோடையே உழண்டு வாழ்ந்து பழகி எங்க அப்பாவோ எங்க அம்மாவோ இப்படி அவங்க காலத்தை கடத்தின மாதிரி நானுமே கடத்துறதற்கான பலன் எனக்கு இருக்கு. அப்படியே மீறி முன்னேறினாலும் சிலர் ரொம்ப குறைவான ஒரு முன்னேற்றத்தோடு நின்று போவாங்க. அப்ப நாம என்ன செய்யணும்? இன்னும் அதிக அதிகமாக முயற்சி எடுத்து நமக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு பலவீனங்கள்ல இருந்து விடுதலை பெறணும். நம்மளுடைய ஜெப வாழ்க்கை சரியில்லையா, நம்மளுடைய வேத வாசிப்பு சரியில்லையா, அப்ப நம்ம பிள்ளைகளுடைய காரியத்திலையும் இந்த காரியம் நிலை வரப்படாது. நாம ஒழுங்கா ஆலயத்துக்கு போலையா, ஒரு வீட்லயே ஒருத்தர் ஆலயத்துக்கு போய் ஒருத்தர் ஆலயத்துக்கு போலன்னு வைங்களேன், அந்த வீட்டுல அந்த குழந்தைகள் ஆலயத்திலேயோ ஆவிக்குரிய வாழ்க்கையிலேயோ நிலை வரப்படுகிறது ரொம்ப கடினம். ஏன்னா ஒருத்தரை பார்க்கும்போது ஸ்பிரிச்சுவலா இருப்பாங்க, இன்னொருத்தர் பார்க்கும்போது அன்ஸ்பிரிச்சுவலா இருப்பாங்க. அப்போ அந்த பிள்ளைகளால முடிவெடுக்கவே முடியாது. அப்போ பிள்ளைகள் எப்போதுமே பெற்றோரை பார்த்து வளர்றதுனால அந்த பூமியானது, அந்த அஸ்திபாரம் இருக்க வேண்டிய அந்த காரியங்கள் நிலைவரமாக இல்லைன்னா அதுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு அந்த நிலைவரத்தை கொண்டு வர்றது ரொம்ப கடினம். நீங்க பாரு, 89வது வசனம், உமது வசனம் என்றென்றைக்கும் வானங்களிலே நிலைத்திருக்கிறது. அவர் வார்த்தை ஒவ்வொன்றும் நிலைத்து நிற்கிறத நம்ம பார்க்க முடியும். சூரியனை ஸ்தாபித்தார், நட்சத்திரங்களை ஸ்தாபித்தார், சந்திரனை ஸ்தாபித்தார், பரலோகத்தை ஸ்தாபித்தார், பூலோகத்தை ஸ்தாபித்தார். பூலோகத்தை நம்ம கையில கொடுத்ததுனால நம்ம நிறைய மாற்றத்தை கொண்டு பண்ணிட்டோம். ஆனாலும் கர்த்தர் உண்டு பண்ணின பேசிக் காரியம், அதாவது அடிப்படையான ஒன்றுமே மாற்றப்படாததாக இருக்கு. இதே இது வானத்துல இருக்கிற ஒவ்வொரு காரியமும் கர்த்தர் என்ன பிளான் பண்ணி நிர்ணயம் பண்ணினாரோ அதே போல இயங்குது, அதே இடத்துல இருந்து இயங்குது. எந்த சுற்றுப்பாதையில போகணும்னு கர்த்தர் வைத்திருக்கிறாரோ அப்படிதான் இயங்குது. அப்போ ஒவ்வொன்றும் நிலைவரப்பட்டா மட்டும்தான் மற்றவங்களுக்கும் சேஃபு, அதுக்கும் சேஃபு. திடீர்னு சூரியன் பக்கத்துல வருது, நம்மளுக்கு இந்த ஓசோன் லேயர்ல ஓட்டை விழுந்ததுனாலதான் சூரிய கதிர்கள் உள்ள வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும், சூரிய புயல்னால நமக்கு பாதிப்பு வரும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனா சூரியன் அதே இடத்துலதான் இருக்கு, பூமியும் அதே இடத்துலதான் இருக்கு. ஏதாவது ஒண்ணு அதோடைய பொசிஷனை மாத்தினாலும் நம்ம பூமியில இருக்கிற எல்லாருமே பொசுங்கி போயிருவோம் இல்லையா? அப்போ நிலைவரமாக இருக்கிறது அதுக்கும் நல்லது, அதை சுற்றி இருக்கிற ஒவ்வொன்றுக்கும் நல்லது. நம்மளுக்கும் கர்த்தர் அதை தான் சொல்றார். நான் எந்த காரியத்துல இன்னும் ஸ்டெடி ஆகல, எந்த காரியத்துக்கு இன்னும் ஸ்ட்ரகிள் ஆறேன், எந்த காரியத்துல இன்னொரு முன்னேற்றத்தையே பார்க்காம இருக்கிறேன், நமக்கு தெரிஞ்சதுன்னா அந்த காரியத்தை நம்ம கர்த்தர்ட்ட கேட்டு, இல்ல அதற்கான ஆலோசனைக்காரர்கள்ட்ட கேட்டு, இல்ல யார் மூலமாவது அதை திருத்தி கொள்ளவோ செயல்படுத்தவோ நம்ம முயற்சி செஞ்சா மட்டும்தான் நம்மளுக்கும் நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கும் கனி கொடுக்கிறவர்களாக நம்ம காணப்படுவோம். நமக்கு இந்த ஜீவனை கொடுத்த தேவனுக்கும் நாம மகிமை தருகிறவர்களாக இருப்போம்.
செய்வோமா? God bless you.